தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் இன்று 10 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. கோவை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பள்ளிகள் வழக்கம் போல் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரியில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், தருமபுரியில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பள்ளிகள் வழக்கம் போல் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தெரிவித்திருக்கிறார். கோவை மாவட்டத்திலும் பள்ளிகள் வழக்கம் போல் செயல்படும் என கோவை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் இன்று 10 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களுக்கும் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை நோக்கி வரும் விரைவு ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்படுகிறது. கனமழை காரணமாக சென்னை நோக்கி வரும் விரைவு ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் விஜயகோபால். கோபால், தற்போது எந்தெந்த ரயில்கள் ரத்து செய்யப்படுகிறது, விவரங்கள்?
மோனிஷா, பெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கடுமையான மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக வட மாவட்டங்களில் இந்த மழையின் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. நேற்று இரவு பெய்த அதீத கனமழை காரணமாக விழுப்புரம் பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் மழை நீர் தேங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விழுப்புரம் முண்டியம்பாக்கம் பகுதியில் ஆற்று வெள்ளம் மழை வெள்ளம் கலந்து ரயில் தண்டவாளத்தை கடந்து ஓடிக்கொண்டிருப்பதால் திருச்சி உட்பட தென் மாவட்டங்களிலிருந்து செல்லக்கூடிய அனைத்து ரயில்களுமே ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பாண்டியன் எக்ஸ்பிரஸ் விரைவு ரயில் இன்று காலை 5 மணிக்கு சென்னையில் இருந்திருக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது அந்த ரயிலானது விழுப்புரத்திற்கு முன்பாகவே கடந்த 3 மணி நேரமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு தண்டவாளத்தை கடந்து செல்லும் மழை வெள்ள நீர் தான் காரணம் என்று கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த விழுப்புரம் பகுதியில் உள்ள மழை வெள்ள பாதிப்பு காரணமாக திருச்சி உள்ளிட்ட பகுதிக்கு தாண்டி செல்லக்கூடிய தென் மாவட்டங்களின் பிரதானமான ரயில்கள் பல்லவன் எக்ஸ்பிரஸ், வைகை எக்ஸ்பிரஸ், வந்தே பாரத் ரயில் உள்ளிட்ட ரயில்கள் அனைத்தும் தற்பொழுது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. அதிவிரைவு ரயில்கள் அனைத்தும் விழுப்புரம் காட்பாடி வழியாக மாற்று வழியாக இயக்கப்பட்டு வருகின்றது. தற்போது நிலவரப்படி அதிகமாக விழுப்புரத்தில் பெய்து வரும் மழை காரணமாக தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை வரக்கூடிய ரயில்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படுவதால் வழக்கமாக சென்னை செல்லக்கூடிய பயணிகள் கடும் அவதியை அடைந்து வருகின்றனர். மோனிஷா.
விஜயகோபால், இந்த லோக்கல் ட்ரெயின்களின் நிலை என்னவாக உள்ளது தென் மாவட்டங்களுக்கு செல்லும்?
வழக்கமாக ஆங்காங்கே வேலைக்கு செல்பவர்கள், விழுப்புரத்திலிருந்து வழக்கமாக சென்னைக்கு செல்பவர்கள், மேலும் திருச்சியிலிருந்து விழுப்புரம் செல்பவர்கள், இது போன்ற பயணிகள் பயணிகள் ரயிலை பயன்படுத்துவது வழக்கம். ஆனால் தற்போதைய நிலவரப்படி பயணிகள் ரயில் குறித்த எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. ஆனால் விழுப்புரம் செல்லக்கூடிய அனைத்து ரயில்களுமே ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தான் நமக்கு தகவல் கிடைக்கின்றது. மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி விஜயகோபால்.